இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். மோசே கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து, பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக செய்யும் ரட்சிப்பை நின்று கொண்டு பாருங்கள் என்பதெல்லாம் நேற்றைய தினத்துல பார்த்தோம். பயப்படாதிருங்கள் என்று சொன்னதுக்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த சமயத்துல கர்த்தருடைய ஜனங்கள் சந்தித்த சவால் அவங்களுடைய பலத்துக்கு மிஞ்சினது. யுத்தம் செய்வதற்கு அவர்கள் பழக்கப்படவில்லை. யுத்தம் செய்வதற்குரிய எந்த ஆயுதங்களும் அவர்களிடத்தில் இல்லை. ஆனால் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், ஆகவே பயப்படாதீர்கள். இன்னைக்கு இதே வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கும் கொடுக்க விரும்புகிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். ஆகவேதான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் சும்மா இருங்கள், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் எல்லாவற்றையும் காண்கிற தேவன். உங்களுக்கு பின்பாக வருகிற பார்வோன் சேனையும் காண்கிறார். உங்களுக்கு முன்பாக நிற்கிற செங்கடலையும் அறிந்திருக்கிறார். நீங்கள் இரண்டுக்கும் நடுவில் சிக்கிக் கொண்டிருப்பதை அவர் அறிவார். அதே போல இந்த நாட்கள்ல கூட பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ளாக நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கலாம். முன்பாகவும் செல்ல முடியாமல், பின்பாகவும் செல்ல முடியாமல், எந்த பக்கத்திலும் செல்ல முடியாமல் எல்லா பக்கத்திலும் நெருக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் பயப்படாதீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய நெருக்கங்களை அறிந்திருக்கிறீர், யுத்தங்களை போராட்டங்களை அறிந்திருக்கிறீர். நீர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுவீராக, அவர்களுக்காக நீர் வெற்றி சிறப்பீராக. கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா கலக்கங்கள் பயங்களை நீக்குவீராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக, அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.